Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான மரவள்ளி கிழங்கு வச்சு சூப்பராக ஹெல்த்தியாக ஒரு உரப்படை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் நம்ம நிறைய பருப்பு வகைகள் அப்புறம் தேங்காய்லாம் சேர்த்து பண்ணுறதுனால ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ரொம்பவே டேஸ்டான கிறிஸ்பியான இந்த மரவள்ளிக்கிழங்கு உரப்படை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உரப்படைக்கு நான் 3 டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் இருக்க உங்கள் நார்மல் டம்ளரை வச்சு அளந்து போட்டுக்கோங்க. இதுக்காக மெஷரிங் கப்லாம் யூஸ் பண்ணணும்னு தேவையில்லை. நீங்கள் எந்த டம்ளரில் அளக்குறீங்களோ அதே டம்ளரில் தான் எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளந்து போடணும். அரிசியை நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சுக்கோங்க. 3/4 டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு, 1 டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு, இது ரெண்டுத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது 3 மணி நேரம் ஊறினா போதும். உளுந்து சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். உளுந்து சேர்த்தா நல்லா சாஃப்டாக வரும், இல்லைனா கிறிஸ்பியாக வரும் தோசை. இதுவே நான் ஒரு 15 காஞ்ச மிளகாயை ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க முடியும். மரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தோல் சீவிட்டு நம்ம கிரேட்டரில் நல்லா கிரேட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரொம்ப ஹார்டாக இருக்கணுன்றதுனால நம்ம அப்படியே போட்டு அரைக்க முடியாது. அதனால இந்த மாதிரி சீவி தான் சேர்க்க முடியும். பாருங்கள், எல்லாத்தையும் சீவி எடுத்து வச்சாச்சு. இப்போது அரிசியும் நமக்கு 3 மணி நேரம் நல்லா ஊறி வந்துருச்சு. இதை நம்ம கிரைண்டர்லேயே போட்டு அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் கம்மி அளவில் எடுத்தீங்கன்னா நீங்கள் மிக்சியிலே கூட இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அதிக அளவில் எடுத்ததுனால நான் கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். அரிசி கொஞ்சம் அரைஞ்ச உடனே நம்ம கிரேட் பண்ணி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு 2 டீஸ்பூன் சோம்பு, கூடவே நம்ம ஊற வச்சுருந்த பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துருங்க. இப்போ நல்லா கொர கொரன்னு அரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிளகாவை தனியாக ஒரு குட்டி மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துப்போம். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம மாவோடு சேர்த்து கலந்து வச்சிடலாம். இது வந்து புளிக்க வைக்கணும்னு தேவையில்லை, ஒரு அரை மணி நேரம் இருந்தாலே போதும். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. மூடி போட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் விட்டுடுங்க. இப்போ அடை ஊற்றும் போது அந்த டைமில் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நிறையா சேர்த்துருக்கேன். 5 பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இது கூடவே பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது கலந்து வச்ச மாவை தோசை தவா நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரப்படை ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப மெலிசாலாம் ஊற்ற முடியாது, கொஞ்சம் மொத்தமாக தான் வரும். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு வேக விடுங்க. ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வேகணும். நல்லா வேக வைக்கலன்னா வயிறு பிரச்சனை வந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஹெல்த்தியான கிறிஸ்பியான மரவள்ளிக்கிழங்கு ஒரப்படை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது கார சட்னியோட தேங்காய் சட்னியோட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். இதில் ப்ரோட்டீன்ஸ்லாம் நிறையா இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். ஹாப்பியாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. உங்கள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.